நாகை ஏடிஎம் மகளிர் கல்லூரி மாணவிகள் போதை விழிப்புணர்வு பேரணி. முன்னூறுக்கும் மேற்பட்ட மாணவிகள் கைகளில் பதாகையை ஏந்தியபடி துண்டு பிரசுரங்களை வழங்கினர். நாகப்பட்டினம் ஏடிஎம் மகளிர் கல்லூரியின் சார்பில் போதை விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. மதுவிலக்கு பிரிவு துணை காவல் கண்காணிப்பாளர் கார்த்திகேயன் தலைமையில் நடைபெற்ற இப்பேரணியினை கல்லூரி முதல்வர் அன்புச்செல்வி கொடியசைத்து துவக்கி வைத்தார். கல்லூரியிலிருந்து புறப்பட்ட பேரணி புதிய பேருந்து நிலையம், பப்ளிக் ஆபீஸ் ரோடு வழியாக மீண்டும் கல்லூரி வந்தடைந்தது. இதில் என்சிசி, என்எஸ்எஸ், ஒய்ஆர்சி மற்றும் கல்லூரி மாணவிகள் முன்னூறுக்கும் மேற்பட்டோர் போதை விழிப்புணர்வு வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை கைகளில் ஏந்தியபடி போதைக்கு எதிராக முழக்கங்களை எழுப்பினர். மேலும் விழிப்புணர்வு துண்டு பிரசுரங்களை பொதுமக்களுக்கு வழங்கினர். இதில் போதை ஒழிப்பு சங்க ஒருங்கிணைப்பாளர் Kokila, N C C captain Latha, Y R C ஒருங்கிணைப்பாளர் ஜமுனாதேவி உட்பட பேராசிரியர்கள் பங்கேற்றனர்.
பாப்பா வீடியோலாம் உங்களுக்கு தரேன் பாப்பா, நீ போய் நின்னு பாரு, நீங்க அங்க போய் நில்லுங்க போங்க.
ஆமா ஆமா.
போதை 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 அழிவின் பாதை, அழிவின் பாதை, குடிக்காதே குடிக்காதே.
யாரும் தள்ளி.
குடிக்காதே குடிக்காதே, நற்குடியை மதிக்காதே. வேண்டாம் வேண்டாம், மதுபானம் வேண்டாம், மதுபானம் வேண்டாம்.